என் அன்பு பிள்ளையே, இந்த நன்னாளில் உனக்கு ஒரு புதிய கதவு திறக்கப் போகின்றது. தற்போது நீ எதிர்கொள்ளும் சவால்கள் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கு திடீர் வாய்ப்புகள் மற்றும் ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் போகின்றது. அது உனக்கான வழியை தெளிவுபடுத்தும். பொறுமையாக இரு. என் வாக்கின் மீது நம்பிக்கை வை. விரைவில் எனது அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் குழந்தையே. நீ கேட்டதையெல்லாம் நான் தருவேன். என் உதவியையும் அருளையும் அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். நல்விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு உன்னிடமே மீண்டும் தருவேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது. அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் போதும் யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள் உதவி செய்வதற்கு, எப்படி நடத்தப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றார். காத்திரு தங்கமே, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. படிப்படியாக வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. ஒருபோதும் கலங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல் குழந்தையே, நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைத்தான் என்று. பலவீனமானவர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றனர். பலமானவர்கள் வாய்ப்புகளை உருவாக்குகின்றனர். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய்.
வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனம் செய். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல, அது துரோகம். இருளுக்கு பின்னால் ஒளியை படைத்த இறைவன் நாம் அனுபவித்த ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் இன்பத்தையும் மறைத்து வைத்துள்ளான். அதற்கு தேவை பொறுமை ஒன்றுதான். புரிந்து கொள்ளாதவரிடம் பணிந்து செல்வதை விட அவர்களை விட்டு கடந்து செல்வதே நல்லது. வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை விட்டு விடாதே. நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாய் இருந்தாலும் சரி, துரோகமாய் இருந்தாலும் சரி. நோயின்றி வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாற்றாமல் வாழும் வாழ்க்கையே சிறந்தது குழந்தையே. 1000 அறிவுரைகளை விட ஒரு அனுபவம் சிறந்த பாடத்தை கற்றுத்தரும். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் அது உன்னை காயப்படுத்தாது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள், வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி நிச்சயம். நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உங்களை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் இனி எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் குழந்தையே. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடுவார். நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கல்ல தங்கமே, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே தங்கமே. நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa. என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கின்றேன். கர்மாவின் தாக்கம் குறையும் காலம் வந்துவிட்டது. நீ போராடாமல் கிடைக்கும் எதுவும் போலியாக இருக்கவே அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு குழந்தையே. போராடாமல் எதுவும் கிடைக்காது. நியாயங்கள் நம் பக்கம் இருந்தாலும் புரிந்து கொள்ளாதவர்களோடு வாதிட முடியாமல் சில நேரங்களில் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். நீ நல்லதை மட்டும் நினை, நன்மையை மட்டும் செய். உனக்கு தீமை வந்தாலும் நீ செய்த நன்மை உன்னை காப்பாற்றும். இப்போது வேண்டுமானால் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் உனக்கான மகிழ்ச்சி, எல்லை இல்லாத மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. தயாராக இரு. கருணையாளனாக இந்த Sai உன்னை காத்து ரட்சிப்பேன். உலகம் உனக்கு விஷமே தந்தாலும் அதை ஜீரணித்து வெல்லும் சக்தியை நான் உனக்கு தந்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே. சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். சண்டைகள் எல்லாம் பிடிக்காததால் வருவதல்ல, அளவுக்கு மீறி பிடித்ததால் வருவது. அதிகாலை பூத்து குலுங்கும் மலர்களைப் போல அழகாய் விடியட்டும் உன் காலை பொழுது. கலங்காதே தங்கமே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எந்த கெடுதலும் உனக்கு நேரிடாது. நிராகரிக்கும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதே சிறந்த பதிலடி. எது வந்தாலும் கலங்காமல் நீ என்னை தியானித்துக் கொண்டே இரு. இந்த மனிதர்களை நினைத்து உனது நேரத்தையும் வாழ்க்கையையும் இழக்காதே குழந்தையே. பிறர் நம் மீது வீசும் ஊசி போன்ற வார்த்தைகள் நமக்கு அளிக்கும் உயர்தர சிகிச்சையாகும். நீ வெளிப்படுத்தும் அன்பு உண்மையானது என்றால் இறைவன் கூட உன்னிடம் தோற்றுப் போவான். என்னத்தான் வண்ண வண்ணமாக நீ வண்ணத்தை பூசினாலும் தகரம் என்றைக்கும் தங்கமாகாது குழந்தையே. சில மனிதர்களும் அப்படித்தான். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் உன்னை அது காயப்படுத்தாது. கலங்காதே. துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை தேடு. அதுவே கடைசி வரை நீடிக்கும். சில நேரங்களில் சிறிய ஜீவன்தான் நம் பெரிய கவலைகளை மறக்க செய்கின்றது. அடிபடும் போது தான் நிதானம் வருகின்றது. உறவுகளுடன் விரிசல் ஏற்பட முதல் காரணம் இதுதான். அனைத்து சூழ்நிலைகளையும் வார்த்தைகளையும் தவறாகவே புரிந்து கொள்வதால் தான். உனக்கென படைக்கப்பட்ட எல்லாமே நிச்சயமாக உன்னை வந்தடையும் குழந்தையே. தேவையில்லாமல் உன்னை விமர்சிப்பவர்களிடம் சிரித்துக்கொண்டே சொல்லிவை, இன்னும் வாழ்க்கை முடியவில்லை.
saiappa நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று. உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். அதற்காகவே நான் உன் அருகில் இருக்கின்றேன் குழந்தையே. நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி ஸ்ரத்தையோடு அடக்கத்தோடு நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமே. அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்புகளும் நமக்கு தேவையில்லை. இடத்திற்கு தகுந்தாற்போல் பொய் பேசக்கூடியவர்களை உலகம் யோகியன் என்கின்றது. ஆனால் கடவுளுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். கண்டிப்பாக அவர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையை அனுபவித்தே தீருவார்கள். சிரித்துவிட்டு கடந்து செல். சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களிடம் எனக்கென்று யாரும் இல்லை என கவலைப்படாதே. அனைவரும் இருந்தும் நீ தனிமையை உணர்ந்து என்னை நீ அழைக்கும் போது உனக்காக நான் வருவேன் குழந்தையே. உன்னை காண்பதற்கு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு வார்த்தைகள் இலவசம்தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர்கள் வாங்கி வீசினால் நம்மால் தாங்க முடியாது. என் வைரமே, பயம் வேண்டாம். என் பிள்ளைகளை நான் கைவிடுவது போல தெரியும். ஆனால் இறுதியில் அவர்கள் கண்டிப்பாக வெல்வார்கள். உன் தொழில் நிச்சயமாக வெற்றி பெறும். எந்த சிந்தனையும் வேண்டாம். இனி லாபம் மட்டுமே கிடைக்கும். நீ என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. அனைத்தையும் நான் விளக்குகின்றேன். பதற்றத்துடன் தேடும்போது கிடைக்காதது நிதானமாய் திரும்பி பார்க்கையில் கிடைக்கும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. நிதானமாக செயல்படு. அனைத்தும் சுபமே. குறையில்லாத வாழ்க்கையை தேடாதே. அது இதுவரை யாருக்கும் கிடைத்ததில்லை. கலங்காதே தங்கமே. உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கானது கண்டிப்பாக உன்னை வந்தடையும். இப்போது மன அமைதியோடு இரு. நீ வாழ்வில் விரக்தி கொள்ளும் அளவிற்கு எதுவுமே நடந்துவிடவில்லை. உன்னை விட அதிக வலிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கின்றார்கள். நம்பிக்கையோடு இரு. உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எண்ணிய நாட்களுக்குள்ளாகவே அனைத்தையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். நீ செல்லும் பாதையில் உனக்கு நல்ல வழிகாட்டியாய் இந்த Sai இருக்கின்றேன். நீ என்னை மனதார நினைத்தால் நான் ஓடோடி வருவேன். உனக்கு தேவையானது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் வாக்கு பொய்யானது இல்லை. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் குழந்தையே. உன்னுடைய எல்லா வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்து விடு. மகிழ்ச்சியை மட்டும் நீ கொண்டு செல். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணையிருப்பேன் குழந்தையே.
என் தங்கமே, துணிந்து விட்டால் துயரம் பழகிடும், தோற்றுவிட்டால் கண்ணீர் பழகிடும், பிரிந்து விட்டால் நிதர்சனம் பழகிவிடும், காதலித்தால் களவும் பழகிடும். வாழ்ந்து பார், வாழ்க்கை பழகிடும். கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதனை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னிடம்தான் இருக்கின்றது. நிரந்தரமாக்கினால் நீ நோயாளி, தற்காலிகமாக்கினால் நீ புத்திசாலி. வாழ்க்கை ஒரு பயணம் குழந்தையே. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல், துன்பம் வந்தால் கடந்து செல். வாழ்க்கையின் உண்மை இதுதான். ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நமக்கு இருக்காது. எண்ணமே எக்காலத்திலும் வாழ்க்கையின் சிற்பியாகின்றது. எண்ணிட எண்ணிட இனிதே பயக்கும். வெப்பம் நிறைந்த காலத்தில் குளிர்ச்சியை அனுபவிக்க விஞ்ஞானம் உதவுகின்றது. குழப்பங்களுக்கு மத்தியில் அமைதியை அனுபவிக்க மௌனம் நமக்கு கண்டிப்பாக உதவும். நாடகம் நிறைந்த நரிகள் வாழும் உலகம் இது. நல்லவர் யார், கெட்டவர் யார் என நிதானமாக யோசித்து செயல்படு. நான் உன்னோடு இருக்கின்றேன். பயப்படாதிரு. பலம் கொண்ட திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் தங்கமே. சாய்ராம் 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 என்று ஜபித்துக் கொண்டே உன் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை அழை. ஏதோ ஒரு வடிவில் வந்து உனக்கு சகல போகங்களையும் தந்தருள்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கின்றாயே saiappa. பார், நன்றாக பார்த்து கொண்டே இரு. எப்போது தான் நீ எனக்கு நல்ல வழி காண்பிக்கின்றாய் என்று பார்க்கின்றேன் என்று நீ மனதில் புலம்புவது எனக்கு புரிகின்றது தங்கமே. கலங்காதே. வேதனையின்றி வாழ இது ஒன்றும் சொர்க்கம் அல்ல. கொஞ்சம் பொறுமையாக இரு. முடிவில்லா மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. கலங்காதே தங்கமே. உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன். இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் சித்தம் இறைவா என்று என்னிடம் சரணடைந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாய் நீ உயர்ந்து நிற்கப் போகின்றாய். நீ நிம்மதியுடனும் மன நிறைவான வாழ்க்கையை பெறப்போகின்றாய். சோதனையின்றி நான் உனக்கு எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நானே உன் தந்தையாகவும் குருவாகவும் இருக்கின்றேன். என் சோதனைகள் யாவும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அஞ்சாதே தங்கமே. நீண்ட ஆயுளும் நிறைந்த பெரும் செல்வமும் முடிவில்லா ஆனந்தமும் தரப்போகின்றேன். உன் வீட்டிற்கு என்று நான் வரப்போகின்றேன். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நற்குணம் இயற்கையாகவே உன்னிடம் உண்டு. வேண்டியதை தருவதற்கு saiappa நான் இருக்கின்றேன். உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே.
என்னை தன்னுடைய ஜீவ பிராணனை விட எவர் அதிகமாக நேசிக்கின்றாரோ அவரே எனக்கு வேண்டும். அப்பேற்பட்டவருக்கு அவர் ஒரு மடங்கு கொடுத்தால் நான் 100 மடங்கு திருப்பி அளிப்பேன். எனதருளால் அனைத்து ஆழ்துயர் நிலைகளும் அகற்றப்பட்டு மனத்தெளிவும் மகிழ்ச்சியும் புத்துணர்வும் ஏற்படும். நல்லதையே நான் நடத்துவேன். நீ எதிர்பார்த்த செய்தி விரைவில் வரும் நேரம் இது. சுபிக்ஷமாக வாழ்வாய். நான் இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கு என்ன செய்யப் போகின்றோம் என்று யோசிக்காதே. என்ன செய்ய வேண்டும் என்று யோசி. வெற்றி உன் கையில். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது நிறைவேறும். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன்னுடைய தனிமையை பற்றி நீ கவலைப்படாதே. இப்போது தான் நீ என்னுடன் இன்னும் அதிக நெருக்கமாக இருக்க முடியும். அதற்கான வாய்ப்புத்தான் இந்த தனிமை குழந்தையே. உனது கண்களின் எதிரே உனக்கு முன்பாக நான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். திரும்பும் திசையெல்லாம் நான் உன்னுடன் வருவேன். நீ காண்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளின் வடிவிலும் நான் உன்னை சூழ்ந்திருக்கின்றேன். ஏன், உன்னுள்ளும் நான் தான் இருக்கின்றேன். நிழலாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கலங்காதே. உன் மனதில் நீ கவலைப்படுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை குழந்தையே. அனைத்தையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.